வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஓடு இருக்குது பாருங்கள். அதன் மூலமாக தயாரிக்கப்பட்ட கிண்ணங்கள், கப்புங்க. இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா பேப்பர் கப்புலாம் தடை பண்ணிட்டாங்க, பிளாஸ்டிக் கப்பு, பேப்பர் கப்புலாம். அதுக்கு மாற்று என்ன வழின்னு நினச்சிங்கன்னா இந்தமாரி கப்புகள் இப்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறதுங்க. அதுவும் சூப்பெல்லாம் குடிக்கிறதுக்கு இப்போ இந்த மாதிரி கப்புகள் தான் வருதுங்க. இதிலே வந்து ஸ்பூனு, கரண்டி இந்தமாரி ஐட்டங்களும் வருதுங்க. இது எங்கே கிடைக்கின்றது மொத்தமாக இந்த மேற்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் விசாரித்து வாங்கிக்கலாங்க. வாங்கி உங்கள் பகுதியில் இதை விநியோகம் செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. அதாவது தேங்காய் ஓட்டிலேருந்து நல்லா பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக தயார் பண்ணி விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தாங்க, அலுமினியத்தில் வரக்கூடிய தொன்னைகளுங்க. அலுமினியம் பாயில்னு வாங்க பாருங்கள், இது அதெல்லாம் தயார் பண்ணக்கூடிய தொன்னை. இதுக்கும் இப்போது வரவேற்பு இருக்குங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்னாடிலாம் வந்து பிளாஸ்டிக், தெர்மாக்கோல் இதில் வந்துக்கிட்டு இருந்ததுங்க. அதுக்கு மாற்றாக இப்போ அலுமினியம் பாயில் இந்த மாரி பொருட்களுக்கெல்லாம் இப்போ டிமாண்ட் ஆகி போச்சுங்க. இவரோட முகவரியை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இவங்க ஹோல்சேல் எவ்வளோ வேணாலும் ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு சப்ளை பண்ணுறதா சொல்கிறாங்க. இது வந்து பிளாஸ்டிக் பொருட்கள், வீட்டு உபயோகத்துக்கு தேவையான அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்களை மொத்தமாக வாங்கி விற்பனை செய்யறதுக்கு இவங்க உதவி செய்கிறாங்க. இவங்களோட முகவரிகளும் இதில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கி வியாபாரம் செய்யலாங்க. இந்தமாரி இருக்கக்கூடிய பொருட்களுக்கு இப்போது பெரும்பாலும் வரவேற்பு இருக்குங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பிளாஸ்டிக் உபயோகப் பொருட்களை மொத்தமாக வாங்கி உங்கள் பகுதியில் கடை வச்சு வியாபாரம் பண்ணலாங்க. இது கிடைக்கக்கூடிய முகவரி இந்த வீடியோவில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க அந்த எண்ணிற்கு விலை விவரம் கேட்டு வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது நாம் பார்க்க போகிறது நிறைய பொருட்கள். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தமாரி பொருட்களை வாங்கி உங்கள் பகுதியில் கடை திறந்து வியாபாரம் பண்ணி நல்லா வருமானம் பெறலாங்க. இதுதாங்க பிளாஸ்டிக் பொருட்கள் கிடைக்கக்கூடிய இந்த முகவரி. இது இருக்குங்க, பிளாஸ்டிக் ஐட்டங்கள் விற்கக்கூடியது. இந்த முகவரியில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளவும். அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மாடி வீட்டு தோட்டத்துக்கு அமைக்கக்கூடிய அந்த அனைத்து உபகரணங்கள்.
பிளாஸ்டிக்கில் தொட்டி வந்து போச்சுங்க. அதுக்கு அந்த தொட்டிகள் இதுதாங்க, பாலித்தீன் தொட்டின்னுவாங்க. இது அந்த தென்னை நார் கழிவுகள், ரெடிமேட் மணல்கள், இந்தமாரி உரங்கள், இதெல்லாம் விதைகள் எல்லாமே வாங்கி நீங்கள் உங்கள் ஊரில் ஒரு சின்ன கடை வச்சு விளம்பரம் பண்ணி வியாபாரம் பண்ணலாங்க. அதுக்கு தேவையான அனைத்தும் இவங்கக்கிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறுங்க. உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் வாங்கி கொள்ளலாங்க. ஏன்னா இப்போ இடங்கள் இல்லை, வீடு கட்டுறவங்க எல்லாம் முழுக்க முழுக்க வீடு கட்டுறதுனால மண் கிடையாது. அதனால் மாட்டி மாடியில் வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுங்க. இப்போ பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா கப்பு சாம்பிராணி, பூஜை பொருட்களில் ஒரு முக்கிய இடத்தை பெறக்கூடிய கப்பு வடிவிலான சாம்பிராணி, உடனடி சாம்பிராணி. இதையும் நீங்கள் மொத்தமாக வாங்கி உங்கள் ஊரில் கடைகளுக்கு விநியோகம் செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. இந்தமாரி கப்பு சாம்பிராணி இப்போ நிறைய பேர் இதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. ஏன்னு காட்டிங்கன்னா இது நல்லா நறுமணம் தருது. வாடிக்கையாளரும் ஒரு முறை வாங்கினாங்கன்னா இதை திருப்பி கேட்டு கேட்டு வாங்குறாங்க. யார் யாருக்கு வாங்கி உங்கள் ஊரில் விற்று வருமானம் பெறணும்னு விரும்புகிறீங்களோ இந்த எண்ணுக்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறுங்க.